நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவன் வேண்டிய எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் தொடர செய்வாராக. 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததெப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்ததெப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபையினாலே நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், ரட்சிக்கப்பட்டவர்களை சபையிலே சேர்த்திருக்கிறார். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன் என்று ஆவியானவர் பவுலை கொண்டு சொல்லும் போது ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன தெரிகிறது? கர்த்தர் நம்மை சபையிலே சேர்த்திருக்கிறார் அல்லவா? அப்படி சேர்க்கப்பட்ட ஒவ்வொருவருமே தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். ரோமர் 8வது அதிகாரத்தில் நம்மால் அதை பார்க்க முடியும். தேவன் எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், அதாவது ரட்சித்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவர் மேலும் தேவ அழைப்பு இருக்கிறது. எதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் அவன் அவனை அழைத்ததெப்படியோ அப்படியே நடக்க கடவன். அப்போ என் மேல் தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார், அந்த அழைப்புக்கு ஏற்றபடி நான் நடக்க வேண்டும். உங்கள் மேல் தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார், அந்த அழைப்புக்கு ஏற்றபடி நடக்க வேண்டும். ஆமேன். 1 கொரிந்தியர் 1:26 பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதும் போது இப்படி சொல்லுகிறார், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். அதன் அர்த்தம் என்ன? நீங்க உங்க அழைப்பின் மேல் கவனமாயிருங்கள். உங்களை தேவன் எதற்காக அழைத்திருக்கிறார், எப்படி அழைத்திருக்கிறார், அதன் மேல் கவனமாயிருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவினிடத்துல உனக்கு முதிர் வயதாகும் போது உன்னை சுமந்து கொண்டு செல்வார்கள் என பேதுருவின் மரணத்தை குறித்ததான காரியத்தை வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது பேதுரு திரும்பி யோவான் வருவதை பார்க்கிறார். இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவான் வருவதை பார்த்து இயேசுவினிடத்துல யோவானை குறித்து கேட்கிறார்.
இவன் காரியம் என்னவென்று கேட்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு கொடுத்த பதில் என்ன? நான் வரும் வரை அவன் உயிரோடு இருந்தால் உனக்கென்ன என்று சொல்லுவார். அதன் அர்த்தம் என்ன? நீ பிறனுடைய அழைப்பை பாராதே, உன்மேல் தேவன் வைத்திருக்கிற அழைப்பை பார். உன்மேல் தேவன் வைத்திருக்கிற அழைப்பை உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளையும் பார். அழைப்புக்கு ஏற்றபடி நடக்க ஜாக்கிரதையாயிரு, கவனமாயிரு என அங்கே தேவன் எச்சரிப்பதையும் உணர்த்துவதையும் நம்மால் பார்க்க முடியும். இதேதான் எல்லா சபைகளுக்கும் தேவன் எச்சரிக்கிறார். ரட்சிக்கப்பட்டு சேர்த்து கொள்ளப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, உன்மேல் தேவன் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கேற்றபடி நடக்க உன் சுயபலத்தால் உன் சுய ஞானத்தால் முடியாது என்பதை அவர் ஏற்கனவே அறிந்து உனக்கு வேண்டிய கிருபைகளை உனக்குள்ளே வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் புது புது கிருபைகளை தந்து கொண்டிருக்கிறார். எதற்காக? அழைப்புக்கு ஏற்றபடி நடக்க. ஒவ்வொரு நாள் காலை கண் விழிக்கும் போது இந்த நாளிலே தேவனை நான் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்க எனக்கு உதவி செய்வீராக. ஆண்டவர், அழைப்புக்கு ஏற்றபடி நடக்கும்படி நீர் எனக்கு தந்த கிருபைகளை நான் விருதாவாக்காதபடிக்கு என்னை காத்து கொள்வீராக என்று சொல்லி ஜாக்கிரதையோடு கவனத்தோடு அழைப்புக்கேற்றபடி நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவரை, எதற்கும் உதவாத எங்களை தேடி வந்து எங்களை பெயர் சொல்லி அழைத்த அன்பு நேசரே, நீர் தந்த கிருபைகளை நாங்கள் விருதாவாக்காமல் அழைப்புக்கேற்றபடி நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.